சிம்ம ராசி சிம்ம லக்கணத்துக்கு புதன் பகவான் தனஸ்தானாதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் வருகின்றார். அப்படிப்பட்ட கீர்த்தி சிறியவரான மூர்த்தி பெரியவரான இந்த புதன் பகவான் கன்னிராசியில் அதி உச்சம் பெற்று 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மறைமுகஸ்தானம், பணபரஸ்தானம், 2, 5, 8, 11 என்ற பணபரஸ்தானங்களில் 8ஆம் இடம் அதி முக்கியமானது. இந்த 8ஆம் இடம் ஒரு மனிதனுக்கு ஆயுள் தீர்க்கத்தை குறிப்பிடுவது மட்டுமில்லாமல் எதிர்பாராத விபரீத ராஜயோகம், தனப்பெருக்க யோகம், பணப்பெருக்க யோகம், புதையல் யோகம், எதிர்பாராதவை உழைக்காத பணம், உயில் பணம், கிரிப்டோ கரன்சி வருமான பணம், கிரிப்டோ கரன்சி வருமான பணம், பங்குச்சந்தை வருமான பணம், இன்சூரன்ஸ் பணம் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய தனயோகத்தை வெகு இலகுவாக வெகு சுலபமாக சம்பாதிக்கக்கூடிய ராஜயோகமாகும். இப்படிப்பட்டவருக்கு இந்த சிம்மராசி சிம்ம லக்னத்தில் பிறந்தவருக்கு கன்னியில் புதன் பகவான் உச்ச பெறும் பொழுது இவர் மேடை பேச்சாளராகவும் அடுக்குமொழி சொற்றொடர் பேசும் அருமையாக பேசும் நகைச்சுவை நாயராகவும் இவருடைய பேச்சுக்கு குரலை கேட்க இனிமையாய் பல கூட்டம் எப்பொழுது வந்த வண்ணம் இவருடைய பேச்சை கேட்க கேட்ட வண்ணம் இருக்கும். அப்படி ஒரு யோகம் பெற்றவர் இந்த புதன் பகவான் கன்னியில் உச்சம் பெற்றவர்கள். இப்படிப்பட்டவர்கள் தங்கத்தட்டில் சாப்பிடக்கூடிய ராஜயோகம் பெற்றவராகவும் இருப்பார். இது இவர்கள் செய்த புண்ணியம். ஏனெனில் புதன் நவக்கிரகங்களின் இளவரசன் என்று அழைக்கப்படாலும் மகாவிஷ்ணுவின் அவதாரம் என்று நாம் சொல்லலாம். அதாவது பெருமாளின் அருள் கடாட்சம் பெற்றவர். அதனால் லட்சுமி தேவியும் திருமாலின் மனைவியாகி லட்சுமி தேவியும் சரஸ்வதி தேவியும் ஒருங்கே அமையப்பட்ட அந்த சிம்மராசினர் மெகா தனக்காரராய் பணக்காரராய் பூமியில் வெகு சுலபமாக அனைவராலும் பாராட்டப்படும் போற்றப்படும் மிக சக்தி வாய்ந்த மாமனிதராக வளரக்கூடிய ராஜயோகம் பெற்றவராய் இருப்பார்.